அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அமராபதி யூடியூப் சேனலில் தொடர்ந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய உண்மையான கிருஷ்ணமூர்த்தி ஜோதிட முறை சார்ந்த வகையில் பல்வேறு வகையான தகவல் எல்லாமே பதிவுகளாக செஞ்சுன்னு வரோம். அந்த பதிவுகள்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது வீடியோ, நிறைய புதிய புதிய தகவல் எல்லாமே வந்து உங்களுடைய யூடியூப் சேனலில் வருதுன்ட்டு நிறைய பேர் உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து தெரிவிச்சிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே மிகுந்த நன்றியை வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னா அது என்னுடைய குருநாதர் பிரணவபீடம் ஆன்மீக அறக்கட்டளை நிறுவனர் சுவாமி ஓம்கார் அவர்கள் தான். அவர்கிட்ட நான் இந்த பயன்படுத்தக்கூடிய ஜோதிட முறையை கற்றுனதுக்கு அப்புறம் தான் இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு முழுமை, ஒரு தெளிவு எல்லாமே பெற்றது அப்படின்னு சொல்லுவேன். அதனால் அவருக்கு இவ்விடம் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நிறைய பேர் நம்முடைய யூடியூப் சேனல் பார்த்துட்டு நாங்களும் இந்த உண்மையான KP ஜோதிடத்தை படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்கும் சொன்ன சஜஷன் அதுதான். நம்ம பயன்படுத்தக்கூடிய உண்மையான KP ஜோதிடம் இந்த வகுப்பு வந்து யூடியூப்லேயே இலவசமாக இருக்குதுங்க. 12 மணி நேரத்துக்கு உண்டான வீடியோ யூடியூப்லேயே இலவசமாக இருக்குது. அது நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து குருஜி அவர்களுடைய யூடியூப் சேனல் சுவாமி ஓம்கார் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா இது யூடியூப் சேனல் வருங்க. யூடியூப் சேனல்லே வந்து பார்த்தோம்னா அடிப்படை ஜோதிடம், அதாவது என்னென்னா ஜோதிட சாஸ்திர வகுப்பு பகுதி 1, பகுதி 2, பகுதி 3 இருக்கு இல்லைங்களா. மொத்தம் 12 பகுதி இருக்குங்க. மொத்தம் 12 பகுதி இருக்கும். இதில் வந்து 12 மணி நேரத்துக்கு உண்டான வகுப்பு வீடியோ இருக்குது, முழுமையாக இருக்குது. அடிப்படையிலிருந்து முழுமையான வகையில் ஒரு ஜாதக பலன் எப்படி சொல்கிறது, பிரசன்ன ஜோதிடத்தை வந்து நம்ம எப்படி பலன் பார்க்கறது, பிறந்த நேரத்தை எப்படி செய்யுது, இது மாதிரியான முழுமையான தகவல் எல்லாமே நம்ம பயன்படுத்தக்கூடிய KP ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலும் இந்த வீடியோவில் இருக்குது. இலவசமாகவே இருக்குதுங்க. இது வந்து லைவில் நடத்தப்பட்ட வகுப்பு. அந்த வகுப்புக்கான வீடியோ ரெக்கார்டிங் 12 மணி நேரத்துக்கான வீடியோ ரெக்கார்டிங் உங்களுக்கு இலவசமாகவே இருக்குது. இதை பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். இந்த வகுப்புக்கான வீடியோ ரெக்கார்டிங் எல்லாமே வந்து நம்முடைய யூடியூப் சேனலுமே கூட வந்து பார்த்தோம்னா, இது அமராபதி யூடியூப் சேனலு. இதுலேயுமே வந்து பார்த்தோன்னா ஹோம் பேஜ்லேயே நான் வந்து ஒரு பிளேலிஸ்ட்டு மாதிரி கிரியேட் பண்ணியிருப்பேன், KP astrology இலவச ஜோதிட பயிற்சி வகுப்புன்ட்டு. இதுலையுமே கூட இருக்குது. நீங்கள் இப்படி கூட கிளிக் பண்ணி பார்க்கலாம். இல்லை அவருடைய யூடியூப் சேனலில் போய் கூட நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கடுத்து தனிப்பட்ட முறையில் என்னிடம் ஜாதக பலன் பார்க்கணும், பிரசன்ன ஆருடம் கணிக்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும் நபர்கள் கட்டணம் செலுத்தி நீங்கள் முழுமையான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இதுதான் என்னுடைய தனிப்பட்ட மொபைல் நம்பர் 9659072499 அப்படின்றத என்னுடைய நம்பருங்க. இதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் சேட் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து இமெயில் அட்ரஸ் மூலம் வந்து நான் உங்கள்கிட்ட கன்சல்டேஷன் பார்க்கணுன்னாலும் ஸ்க்ரீனில் தெரியுது நம்முடைய இமெயில் அட்ரஸுங்க, .org@gmail.com அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட இமெயில் அட்ரஸ்ஸு. இதுக்குமே கூட நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். இப்போ அடுத்த சேட் வந்து என்னென்னா, பெயர் வந்து பாலாஜி, பாலினம் ஆண், வயது 23 வயசு, ராசி வந்து கன்னி ராசி. இவருடைய கேள்வி வந்து அரசு வேலை கிடைக்க வாய்ப்புள்ளதா? இந்த மாதிரி வந்து தெளிவான கேள்வி கேளுங்க. இவர் கரெக்டாக ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணியிருக்காரு. பெயர் பாலாஜி, ஆண், வயது 23, ராசி கன்னி ராசி, நட்சத்திரம் அரசு வேலை கிடைக்க வாய்ப்புள்ளதா? இந்த மாதிரியான கேள்விக்கு நம்ம இப்போ லைவ்லேயே வந்து பிரசனத்தை கணிச்சு ஈஸியாக பதில் சொல்லிடலாம், என்ன கிடைக்குமா கிடைக்காதான்றது. அதை நம்ம அப்படியே ப்ராசஸ் பண்ணலாம். இப்போ பிரசனம் கணிக்க போகிற நபர் பாலாஜி, அவர் பேரை என்ட்ரி பண்ணிடலாம். கேள்வி வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? ஓகே ஓகே, இப்போ நம்ம பாலாஜி அவருக்கு வந்து இறையருள் குருவருளை பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்ம ஆர்டம் போடுவோம். ஓகே, அவருக்காக விழுந்திருக்கக்கூடிய ஆருட எண் வந்து 163 அப்படின்றதான் ஆருட எண்ணம் விழுந்திருக்குது. நம்ம பிரசனத்தை கணிச்சிடலாம். ஓகே, இப்போ பாலாஜி அவருக்கு நம்ம பிரசனம் கணிச்சாச்சுங்க. இது நல்ல ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி, அரசு வேலை சார்ந்த விஷயத்தை இது நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இப்போ அவருடைய பிரசனம் கணிச்ச அந்த ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு விசிபிளாக இருக்கும். பிரசனம் கணிக்கப்பட்ட நபர் வந்து பாலாஜி. அவருடைய வயது வந்து பார்க்குற போது 23 வயசு, ஆண், கன்னி ராசியில் பிறந்திருக்கார். அது ரொம்ப முக்கியம். கன்னி ராசியில் பிறந்திருக்காரு. இப்போ இவரோட கேள்வி என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமான்றதான் ஆரோட கேள்வி. இந்த கேள்வி வந்து உங்களுக்கு விசிபிள் ஆகும்னு நினைக்கிறேன். ஓகே, இதுக்கு வந்து பார்த்தோன்னா பிரசனம் கணிக்கப்பட்ட அந்த டைமிங் வந்து மார்ச் மாதம் 16ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை நாளில் 8:09:44 PM கோயம்புத்தூரில் இருக்கேன். ஆறு எண் வந்து 163. இப்போ இந்த 163க்கு விழுந்திருக்கக்கூடிய லக்கணம் வந்து பார்த்தோம்னா இங்கே விருச்சிக ராசியில் லக்கணம் வந்து விழுந்திருக்குதுங்க. விருச்சிக ராசியில் வந்து லக்னம் விழுந்திருக்கிறதால லக்னத்துடைய நட்சத்திரம் புதன், உப நட்சத்திரம் வந்து செவ்வாய். முதல்ல கேட்டு இருக்கக்கூடிய கேள்வி சரியா, இவர் வேலையை பற்றி கேட்டு இருக்கிறதால வேலைனா அதுக்குண்டான பாவங்கள் 2, 6, 11 இந்த பாவங்களை வந்து கேள்வி தொடர்பு படுத்துதா அப்படின்றத பார்த்துடலாம். லக்னத்துடைய உபநட்சத்திரம் செவ்வாய், லக்னத்துக்கும் அதுக்கடுத்து இந்த ஆறாவது ஸ்தானத்துடைய தொடர்பு தான் காட்டுதுங்க. ஆறுக்கும் உடையவர், அந்த இடத்துல ஆறாவது வீடு வந்துருச்சு. ஓகே, அந்த இடத்துல ஆறாவது ஸ்தானத்துடைய தொடர்பு வந்திருக்கிறதால கேட்டு இருக்கக்கூடிய கேள்வி வேலை சம்மந்தமான கேள்வி ஆறாவது வீட்டை இண்டிகேஷன் பண்ணுது. இன்னொரு விஷயம், லக்னத்துக்கு 2 கூடியவராக இருக்கக்கூடிய குரு ஏன்னா இது விருச்சிக லக்னம் 2 கூடிய ஒரு குரு வந்து பார்க்குற போது இந்த இடத்துல நமக்கு ரிஷப ராசியிலிருந்து 7ஆம் பார்வையாக லக்னத்தை பார்வை செலுத்துறாரு. அப்போ அந்த இடத்துல ரெண்டாவது ஸ்தானத்துடைய தொடர்பு வந்து நமக்கு இண்டிகேஷன் பண்ணுது. அப்போ ரெண்டாவது ஸ்தானம் ஆறாவது ஸ்தானத்துடைய தொடர்பு வந்து நமக்கு கேள்வியை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது அப்படின்றத நம்ம வந்து இங்கே பார்க்கலாம். இப்போ கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றதுக்கான பதில் வந்து பார்க்கும்போது நமக்கு நின்ற நட்சத்திரம் 2, 6, 11 நமக்கு குறிகாட்டணும். இது ஒரு விஷயம். சூரியனுடைய தொடர்பு வரணும். சூரியன் தான் வந்து நம்ம அரசு வேலையை வந்து குறிக்கக்கூடியது. அதே மாதிரி நெருப்பு ராசி, மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி எல்லாம் வந்து நமக்கு அந்த நெருப்பு ராசியுமே வந்து அரசு சார்ந்த விஷயத்தை வந்து குறிக்கக்கூடிய ராசியாக வந்து இருக்கும். இப்போ உபநட்சத்திரம் செவ்வாய் நமக்கு இங்கே மிதுன ராசியில் விழுந்திருக்குது. செவ்வாய் விழுந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரத்தில் விழுந்திருக்குது. இதுதான் மிக முக்கியம். அப்போ இந்த குரு டெபாசிட் ஆகிருக்கக்கூடிய பாவத்தை பார்த்துங்க. இங்கே வந்து ரிஷபராசியில் குரு இருக்கிறாரு. குரு வந்து 6ஆம் பாவத்துக்குள்ள டெபாசிட் ஆகிருக்கிறாரு அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம், நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டும் கூட. ஏன்னா கேட்டு இருக்கக்கூடிய கேள்வி வேலையை பற்றி கேட்டு இருக்கிறதால அந்த உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் 6ஆம் பாவத்திலே டெபாசிட் ஆகிருக்கிறதால இவருக்கு கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து வேலைக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்றதான் என்னுடைய கருத்து. எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்குற போது அந்த உபநட்சத்திரம் செவ்வாய் வந்து நமக்கு அந்த 8வது ஸ்தானத்துடைய, அதாவது உபயராசியில் விழுந்திருக்குது அப்படின்றத பார்க்கலாம். உபயராசியில் விழுந்திருக்குது அப்படின்றதாலையும் அது வந்து நமக்கு 8ஆம் பாவத்துக்குள்ளே டெபாசிட் ஆகிருக்குது அப்படின்ற ஒரு ஆப்ஷனுங்க. பட் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ இருந்தே வந்து ப்ராசஸ் பண்ணுங்க. இந்த 2025வது வருடம் நமக்கு அந்த ஜூன் மாதம் டைம் பீரியடில் எதனா கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டடாக எதனா எக்ஸாம் வருதா பாருங்கள். அந்த எக்ஸாம் வந்தாலும் நீங்கள் அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி ஜூன் மாதம் ஜூலை மாதம் அந்த மாதிரியான டைம் பீரியடில் வரக்கூடிய எக்ஸாமுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அது ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு இந்த வருஷத்தோடைய கடைசியில் 2025வது வருடம் நம்ம நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் டைம் பீரியடில், ஏன்னா லக்னம் வந்து விருச்சிகத்தில் விழுந்திருக்குது, நவம்பர் டிசம்பர் இந்த மாதிரியான டைம் பீரியடில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம பாலாஜி அவருடைய கேள்வியை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. உப நட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் 6ஆம் பாவத்திலே டெபாசிட் ஆயிருக்குது. அதனால் கட்டாயம் வந்து அரசு சார்ந்த வேலை ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படின்றது எந்த மாற்று கருத்தில் கண்டிப்பாக கிடைக்க முயற்சி பண்ணுங்க. இந்த வருஷமே ஜூன் மாதத்துலேருந்து வரக்கூடிய எக்ஸாமுக்கெல்லாம் வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அது சீக்கிரமாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகே, நம்ம பாலாஜி அவருடைய பிரசனத்தை வந்து நம்ம